Hello hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்மளோட லைஃப் ஸ்டைல் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ற டாப்பிக்கை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் தான் பாயிண்ட்ஸாக வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by genreviews.online. Genreviews.online is the one of the reviews portal site. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெப்சைட்டோட லிங்க் இருக்குது. அது ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்த உடனே உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கக்கூடிய எல்லா ப்ராண்டோட ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா அதோட ரிவ்யூஸாக இருக்கட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் அதோட இன்சைட்ஸாக இருக்கட்டும், லேட்டஸ்ட்டாக அப்டேட்ஸாக இருக்கட்டும், அதோட ஃபீச்சர்ஸு, நிறையா டெக்ஸ், அந்த மாதிரி கேட்கட்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட்ஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நீடடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு என்ன கேட்டகரி ப்ராடக்டாக இருக்கட்டும், எக்ஸாம்பிளுக்கு வந்து லேப்டாப்ஸாக இருக்கட்டும், மொபைல்ஸாக இருக்கட்டும், நீங்கள் ஒரு பிளாக் ரைட் பண்ணுறீங்கன்னா அந்த மொபைல்ஸ் அந்த கேட்டகரியாக இருக்கட்டும், நிறையா வந்து பார்த்திங்கன்னா ட்ரோன் அந்த மாதிரி அதோட ரிவ்யூவாக இருக்கட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா செக் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து டெப்த்தை வந்து ரிவ்யூஸ் அண்ட் கம்பேரிசனும் வந்து பண்ணியிருப்பாங்க. பார்க்குற மாதிரி பெஸ்ட்டு ஹெட்ஃபோன்ஸாக இருக்கட்டும், ஸ்மார்ட் ஃபோன்ஸ் டிவைஸ், அப்புறம் லேட்டஸ்ட்டு ட்ரெண்ட்ஸில் இருக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எக்ஸ்பர்ட் ரிவ்யூஸ், அப்புறம் கம்பேரிசன் அந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அது நீங்கள் பார்க்கும்போது அதோட ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் வந்து அதோட டீட்டெயில்ஸ் வந்து பாருங்கள். நம்மளோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா Success பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கோல்ஸுன்றது கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஏன்னா கோல்ஸ் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லைஃப் வந்து Success பண்ணுறதுன்றது கண்டிப்பாக வந்து முடியாது. அப்படின்னா உங்களுக்குன்னு ஒரு கோல்ஸ் வந்து நீங்கள் வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு இலக்கு இருந்தால் தான் நீங்கள் அந்த இடத்துக்கு வந்து போக முடியும். ஏன்னா எங்கே போகணும்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் வேறு இடத்துக்கு போக முடியும். சேம் அதே மாதிரி தான் உங்கள் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு கோல்ஸ் வந்து செட் பண்ணிங்கன்னா தான் ஃபஸ்ட்டு உங்களோட லைஃப் வந்து நீங்கள் Success பண்ணுறதுக்கு ப்ராசஸ் வந்து பண்ண முடியும். சரிங்களா? செகண்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா GrowthMindset. நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மைண்ட் செட்டில் தான் நீங்கள் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக வச்சுக்கணும். ஏன்னா உங்களோட மைண்ட் செட்டை பொறுத்து தான் நீங்கள் லைஃப்பில் Success பண்ணுவீங்களா பண்ண மாட்டீங்களான்றது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மைண்ட் செட்டு தான். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து பண்ணணும், பண்ணக்கூடாது, எப்போ என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றது எல்லாமே டிசைட் பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட மைண்ட் செட்டு தான். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மைண்ட் செட்டை வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாசிட்டிவாக வச்சுக்கிறணும். ஏன்னா பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சூஸ் பண்ணும்போது நம்ம வந்து கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். சரிங்களா? அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவாக இருந்தாங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பெட்டர் தான். ஏன்னா வந்து சப்போஸ் அவங்க வந்து நெகட்டிவ்ஸாக இருந்தாங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து நெகட்டிவ் பண்ணுவாங்க. அப்போது வந்து நமக்கு தான் வந்து ப்ராப்ளம் ஆகும். சரிங்களா? அப்போ ஒரு எந்த விஷயத்தை வந்து பண்ணும்போது நம்ம வந்து பாசிட்டிவாக இருக்கும்போது அந்த விஷயத்தை வந்து இன்னும் நம்மளால் வந்து கான்ஃபிடெண்ட்டாக பண்ண முடியும்.
அந்த மாதிரி தான். ஏன்னா உங்களோட மைண்ட் செட்டு தான் நீங்கள் என்ன பண்ணணும், நிறையா ஸ்கில்ஸாக இருக்கட்டும், புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வந்து கற்றுக்கிறணும். உங்களே நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்களை வந்து நீங்கள் நம்பணும். உங்களோட மைண்ட் செட் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் வந்து பார்த்திங்கன்னா க்ரோத்தாக இருக்கணும், க்ரோத் மைண்ட் செட்டாக இருக்கணும், ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டாக இருக்கணும். நிறைய வந்து சேலஞ்சஸ் வந்தாலும் அதிலேருந்து நீங்கள் அந்த சேலஞ்சஸ் வந்து ஓவர் கம் பண்ணுற அளவுக்கு உங்களோட எபிலிட்டின்றது வந்து அந்த அளவுக்கு வந்து இருக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு ப்ராப்ளமாக பார்த்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பயப்படாமல் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும், அதை வந்து எப்படி சமாளிக்கணும், அதுலேருந்து அந்த ப்ராப்ளம்ஸ்லேருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்றது எல்லாமே உங்களோட மைண்ட் செட்டை வச்சு தான் டிஃபெண்ட் ஆகும், சரிங்களா? தேர்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டெவலப் குட் ஹேபிட்ஸ். அதாவது உங்களோட ஹேபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து டெய்லி வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்றத டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது, சரிங்களா? ஏன்னா நீங்கள் Success ஆகணும்னா உங்களோட டெய்லி ஹேபிட்ஸை வந்து பார்த்திங்கன்னா அதில் தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா உங்களோட டைமை வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணுறதா இருக்கட்டும், புதுசாக வந்து ஏதாவது ஒரு ஸ்கில்ஸ் வந்து கற்றுக்கிறதா இருக்கட்டும், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு புக்ஸ் வந்து ரீட் பண்ணுறதா இருக்கட்டும், பாசிட்டிவ் மைண்ட் செட்டு மாதிரி ப்ராடக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி திங்க் பண்ணுறதா இருக்கட்டும், பாசிட்டிவ் மைண்ட் செட் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து திங்க் பண்ணுறதா இருக்கட்டும், இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற என்னென்ன பேட் ஹேபிட்ஸ் இருக்குதோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து குட் ஹேபிட்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும், சரிங்களா? ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஹெல்த்தியாக இருக்கட்டும், அந்த ஹெல்த்தி ஹேபிட்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ரொட்டீனாக நீங்கள் வந்து என்னென்ன பண்ணிகிட்டே இருக்கிறீங்க உங்களோட லைஃப்பில், அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு குட் ஹேபிட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிவிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா கன்சிஸ்டன்சியாக நம்ம வந்து தொடர்ந்து வந்து பண்ணும்போது நம்மளோட லைஃப்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு அது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும், சரிங்களா? அப்புறம் ஃபோர்த் ஒன் வந்து பார்த்திங்கன்னா லேர்ன் ஃப்ரம் ஃபெயிலியர்ஸ். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபெயிலியர்ஸ்லேருந்து தான் வந்து கற்றுக்கிறோம். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர்ஸோட ஆவரேஜ் தான் சக்ஸஸ்ன்றது. இப்போ நீங்கள் வந்து Success பண்ணணும்னா நீங்கள் வந்து சக்ஸஸுக்கு ஃபோக்கஸ் பண்ணாமல் ஃபெயிலியர்ஸுக்கு தான் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் ஃபெயிலியர்ஸ் ஆகிட்டிங்கன்னா அந்த ஃபெயிலியர்ஸ் வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கிட்டு அதுலேருந்து நீங்கள் வந்து நிறையா விஷயங்கள் கற்றுக்கிறணும். அதே இது நீங்கள் ஒரு டே ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னா அந்த மிஸ்டேக்லேருந்து கற்றுக்கிட்டு ரிட்டன் வந்து அந்த மிஸ்டேக்குன்றதை வந்து நீங்கள் வந்து பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த மாதிரி தான் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்.